அனைவருக்கும் அன்பு வணக்கம். வள்ளுவர் சொன்ன அந்த எண் வரிசையில் ஆறு, ஏழு, எட்டு இந்த எண்கள் குறித்து கொஞ்சம் சிந்திப்போம். ஆறு என்கிற எண்ணை ஓரிடத்தில் மட்டுமே பயன்படுத்தியுள்ளார். வேறு சில இடங்களில் ஆறு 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 என்றெல்லாம் வருகிற போது அது வழி அல்லது நெறி என்கிற பொருளில் வரும். ஆனால் ஆறு என்கிற எண்ணை ஓரிடத்தில் மட்டுமே அவர் சொல்கிறார். இறை மாட்சி, அரசனை பற்றி சொல்வதென்ற குரட்பா தொடங்குகிறது. அரசியல்ல அரசன்கிட்ட என்னெல்லாம் இருக்கணும், இந்தந்த பகுதியெல்லாம் அவன் வைத்திருக்க வேண்டும், அரசாட்சிக்கு இவையெல்லாம் தேவை என்று பட்டியலிட்டு சொல்கிற போது படை, குடி, கூழ், அமைச்சு, நட்பு, அரண் ஆறும் உடையானாம் அரசருள் ஏறு என்பார். ஏறுன்னா சிங்கம். ராஜாக்கள் எத்தனை பேர் வேணா இருக்கலாம், அந்த ராஜாக்கள்ல சிம்மம், சிங்கத்தை போன்றவன் யாருன்னா இந்த ஆறையும் இந்த ஆறு உறுப்புகளையும் கொண்டிருப்பவன். படை, பெரும் படை வைத்திருக்க வேண்டும். அது எதிரிகளை அழிக்கின்ற அளவுக்கு நல்ல படையாக இருக்க வேண்டும். ஏதோ கத்தி, கேடயம், ஈட்டி இதெல்லாம் தான் வச்சிருக்கிறது ஒரு படைன்னு அதெல்லாம் இருக்கலாம். ஆனால் எதிரிகளை அழிக்கின்ற அளவுக்கு வல்லமை பெற்ற பெற்றதாக இருக்க வேண்டும். அதுதான் நல்ல படை. குடி, நல்ல மக்கள் அவனுடைய ஆட்சியில் குடி குடிகளாக இருக்க வேண்டும். நாட்டுக்கே அழிவை உண்டு பண்ணுகிற அளவுக்கு மக்கள் இருந்தால் அந்த நாடு எப்படி இருந்தாலும் அது விளங்காமல் போய்விடும். ஆனால் நல்ல மக்கள் இருக்கிற மாதிரி அந்த நல்ல குடியை உருவாக்குகிற கடமையும் அரசனுக்கு இருக்குது. மக்கள் மாற்று சிந்தனை இருந்தாலும் மக்களை நல்வழிப்படுத்தி நல்ல நெறியில அழைத்து செல்ல வேண்டிய, நல்ல மக்களை அவன் வளர்த்தெடுக்க வேண்டிய பொறுப்பும் அரசனுக்கு இருக்கிறது. அதனால் படை, குடி, கூழ். கூழ் என்றால் உணவு என்று பொருள். எல்லா விதமான உணவும் மக்களுக்கு குறைவு இல்லாமல் கிடைக்கும்படியாக நாட்டை அவன் நடத்த வேண்டும். மக்களுக்கு தேவையான அளவு உணவு, உணவு பஞ்சமே இல்லாதபடியாக உணவு விளைச்சலை அரசன் உண்டு பண்ண வேண்டும். படை, குடி, கூழ். அமைச்சு, அரசாட்சியை நடத்துபவன் அரசன் மட்டும் இல்லை, அவனுக்கு பக்கபலமாக இருந்து தவறு செய்கின்ற போது திருத்துபவனாக இருந்து நல்ல நெ நெறியிலே செல்லும்படியாக அரசனை செலுத்துவதும் அமைச்சனுடைய கடமை. நல்ல அமைச்சர் இருந்தால் நல்ல ஆட்சியை வழங்க முடியும்.
எழுபது கோடி பகைவர்கள் வந்து நமக்கு செய்யக்கூடிய ஒரு பெரும் தீங்கை விட பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நமச்சனே செய்து விடுவான். அவன் கெட்டவனாக இருந்தால். நல்ல அமைச்சனாக இருந்தால் காப்பாற்றுபவனாக இருப்பான். அவன் நாட்டின் மேல் அன்புடையவனாக இருக்கணும், அரசன் மேல் அன்புடையவனாக இருக்கணும். அப்போ தான் அவன் நல்ல அமைச்சனாக இருப்பான். தன்னுடைய சுயநலத்தை குறைத்து அதை அரசனை நாட்டை மேம்படுத்துபவனாக அரசன் இருக்கணும். அதனால்தான் படை, குடி, கூழ் என்பதோடு சேர்த்து அமைச்சு. நட்பு, தனக்கான நல்ல நண்பர்கள் இருக்க வேண்டும். அண்டை நாடுகளிடம் நல்ல நட்புறவு கொண்டிருக்க வேண்டும். பக்கத்தில் இருக்கிற நாடெல்லாம் நட்பு நாடாக இருந்தால் போரச்சம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நட்பு கொள்வதில் அரசன் எப்போதும் திறந்த மனத்தோடு இருக்க வேண்டும். பகை, படை, குடி, கூழ், அமைச்சு, நட்பு, அரண். நட்பாக அண்டை அரசர்கள் இருக்கலாம். ஆனாலும் மக்களை காப்பதற்கு நல்லதொரு அரண் இருக்க வேண்டும். கோட்டைக்கு ஒரு பெரிய அரண் இருக்கணும், மக்களை காக்கணும். அந்த அரணையும் அரசன் சிறப்பாக வைத்திருக்க வேண்டும். இயற்கை அரணை தவிர செயற்கை அரணும் அரசனுக்கு உதவும். அந்நாட்டை அவன் காக்க முடியும். இந்த ஆறு உறுப்புகள் அரசனுக்கு தேவை. படை, குடி, கூழ், அமைச்சு, நட்பு, ஆறும் உடையானாம் அரசருள் ஏறு. இந்த ஒரு குறட்பால மட்டும்தான் ஆறு என்கிற எண் வருகிறது. அதற்கு அடுத்ததாக ஏழு. ஏழு என்கிற எண்ணு ஆறு இடங்களில் பயன்படுத்தியிருக்கிறார். இது எழுமை என்கிற ஒரு சொல்லால் அதை சொல்வார். எழு பிறப்பு என்கிற சொல்லாலும் சொல்வார். இவர் ஏழு பிறப்பு இருக்குன்னு வள்ளுவருக்கு நம்பிக்கை இருந்திருக்கிறது என்பதற்கு இந்த குறட்பாக்களே சாட்சி. உரையாசிரியர்களும் அதை நோக்கிலே தான் சொல்கிறார்கள். சிலர் ஏழு பிறப்புன்னு சொன்னாக்க தொடர்ந்து வருகிற எழுகின்ற பிறப்பு, அது மொத்தமாக ஏழு பிறப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க. எப்படி இருந்தாலும் மறுபிறப்பில் நம்பிக்கை உண்டு. ஏழு பிறப்பு என்பது மக்களுடைய நம்பிக்கை. இந்த ஏழு பிறப்பை எந்தெந்த இடங்கள்லாம் அவர் சொல்கிறாருங்கிறத பார்க்கணும். நல்ல குழந்தை பிறந்துட்டாக்க தந்தை தாய் சொல்கின்றபடி நடந்து கொள்கின்ற உயர்ந்த குணம் உடையதாக, நல்ல கல்வி கற்கக்கூடியதாக, ஒழுக்கம் நிறைந்த ஒரு குழந்தை ஒருத்தருக்கு பிறக்கிறதுன்னு வச்சுக்கோ, ஒரு பெற்றோருக்கு பிறக்கிறது அப்படின்னு சொன்னால் ஏழு ஏழு பிறவிக்கு அதுபோல் ஒரு நல்லது எதுவுமே இல்லை. ஏழு பிறப்பும் தீயவை தீண்டா, எந்த விதமான தீயதும் நம்மிடம் வந்து சேராது. எழு பிறப்பு. இந்த எழு பிறப்புக்கு நாம் எடுக்கிற தொடர்ந்து வருகிற பிறப்பா அல்லது ஏழு வகையான பிறப்புகளா, அதாவது மற்ற உயிரினங்களா என்பதில் விவாதத்துக்குரியது தான்.
இதில் பழைய பாடல்களில் இந்த ஏழு பிறப்பு என்னென்ன அப்படிங்கிறதுக்கும் எத்தனை எத்தனை அவை இருக்கின்றன என்பதற்கும் பாடல்கள் உள்ளன. ஊர்வ பதினொன்றும், ஊர்ந்து போகிற உயிரினங்கள் பதினோரு லட்சம் இருக்கான். ஊர்வ பதினொன்று. ஒன்பது மானிடம், ஒன்பது லட்சம் பேர் அப்படி போகிறாரு மானிடமாக மக்கள் இருக்கிறாங்க. ஊர்வ பதினொன்று, ஒன்பது மானிடம். நீர், தண்ணீரில் வாழ்கின்ற உயிரினங்கள் நீர். பறவை, பறக்கின்ற அந்த பறவைகள். நாற்கால், நான்கு கால்களை உடைய விலங்குகள். ஓர் பப்பத்தாம், பத்து பத்து லட்சம் ஒன்று ஒன்று இருக்குது. நீர் வாழ்கின்ற உயிரினங்கள் பத்து லட்சம், அதற்கு பிறகு பறக்கின்ற பறவைகள் ஓர் பத்து லட்சம், நாற்கால் விலங்குகள் ஓர் பத்து லட்சம், இப்படி இவையெல்லாம் இருக்கின்றன. சொல்றாரு ஊர்வ பதினொன்றும், ஊர்ந்து போகின்ற உயிரினங்கள் பதினோரு லட்சமா, அது வகை வகையாக இருக்கும், பதினோரு லட்சம் இருக்கான். மானுடம் வந்து ஒன்பது இருக்குது. அதற்கு பிறகு நீர் வாழ்கின்ற பறக்கின்ற நாற்கால் விலங்குகள் ஒவ்வொன்றும் பத்து பத்து லட்சம். அதற்கு பிறகு சொல்கிறாரு சீரிய பந்தமாம் தேவர்கள் பதினாலு, தேவர்களே பதினான்கு லட்சம் பேராம், தேவர்கள் பதினாலு. அயன் படைத்த, அயன்னா பிரம்மா, அந்த பிரம்மா தான் இந்த எல்லாத்தையும் படைச்சிருக்கிறான். அயன் படைத்த அந்தம் இல், முடிவே இல்லாத சீர் தாவரம் நாலைந்து, நாலஞ்சுனா இருபது லட்சம் தாவரம். ஆக இந்த பாடல், பழைய பாடலை பொறுத்த வரைக்கும் ஏழு வகை என்னென்ன அப்படின்னு பார்த்தாக்க, ஊர்கின்ற, அதற்கு பிறகு மானிடர், அதற்கு பிறகு நீரிலே வாழக்கூடிய உயிரினங்கள், பறக்கின்ற பறவை இனங்கள், அதற்கு பிறகு நாற்கால் விலங்குகள், தேவர்கள், அதற்கு பிறகு தாவரம், இந்த ஏழு பிறப்பு அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. ஆனால் நாம் இதை பொறுத்த வரைக்கும், இந்த குறளை பொறுத்த நாம் எடுக்கின்ற எழுது தொடர்ந்து எடுக்கின்ற பிறவி தோறும் நல்ல குழந்தைகளை பெற்றுட்டால் போகிறோம், நமக்கு எந்த விதமான தீயவும் தீண்டாது. ஏன்னா நல்ல நல்ல குழந்தைகளை பெற்றார் அந்த நல்ல குழந்தைகளும் பாவம் செய்யாது இருக்கும். அது பாவம் செய்யாததுனால, மேலும் ஏற்கனவே சொன்னார் தென்புலத்தா தெய்வம் விருந்து ஒக்கல்னு சொன்னாரே, அதுபோல தென்புலத்திற்கான நீத்தார் கடனை செய்து அவருடைய முன்னோர்கள் கூட சொர்க்கத்தை அடைவதற்கு வழிவகை செய்ய முடியும் என்று சில உரையாசிரியர்கள் கருத்து உரைக்கிறார்கள். அந்த முறையில் பார்த்தாக்க தென்புல எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழி பிறங்காத நன்மக்கட் பெறின், நல்ல குழந்தையை பெற வேண்டும் என்பது அவர் அந்த இடத்துல சொல்கிறார். இன்னொரு இடத்துல அவர் சொல்வார், நாம் படிக்கிறோம், இந்த கல்வி இருக்கே, இந்த கல்வி நல்ல புத்தியை தந்துடும். நல்ல புத்தியை தந்தாதான் அது கல்வி. நிறைய படிச்சுட்டு கெட்ட கெட்ட சிந்தனைகள் மனசுக்குள்ளே இருக்குன்னா அது நல்ல கல்வியாக இருக்காது. ஆக சிறந்த கல்வியாக இருக்கணும். கற்ற கற்றதனாலாய பயனன் கொள் வாலறிவன் நற்றால் தொழாரெனின் என்பார் ரெண்டாவது குறள்ல. நாம் கற்கின்ற அந்த கல்வியே இறைவனை எண்ணுவதற்குத்தான். இறைவனை எண்ணி மீண்டும் பிறவாது இருக்கிற ஒரு நிலையை அடையணும், இறைவனை போய் சேரணும். அதனால் அங்கே கற்றதனாலாய பயன் என்ன அப்படின்னு கேட்பார். யாரை போய் அதோட பயன் என்ன? இறைவனை அடைதல் என்பதுதான். அவர் நல்ல கல்வியை கற்றுட்டால் போதுமா? ஒழுக்கமத்தோடு நாம் வாழ்வோம். அந்த ஒழுக்கத்தோடு வாழ்கிற போது பழி பாவங்கள் எதுவும் நம்மை சேராமல் நம்ம பார்த்துக்க முடியும். அப்படி பார்த்துக்கிட்டா அடுத்தடுத்து பிறகின்ற பிறவியில் கூட நமக்கு நல்லது தான் நடக்கும். அதனால் அவர் சொல்கிறாரு, ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. ஏழு பிறவியில் இருந்தால் கூட அது பாதுகாப்பாக இருக்கும். ஆக ஒரு பிறவியில் நாம் ஒழுங்காகவே படித்தாலே போதும். அதனால் தயவுசெய்து எல்லோரும் படித்து விட வேண்டும். நல்ல நூல்களை படிக்கணும். உயர்ந்த சான்றோர் பெருமக்கள் சொல்கின்ற அந்த உயர்ந்த வழி காட்டுகிற அந்த பாதையிலே செல்வதற்கு நல்ல கல்வியை நாம் கற்க வேண்டும் என்கிறார் வள்ளுவர். அதே போல் நமக்கு துன்பம் வருகிற போது மற்றவர் வந்து நமக்கு உதவி செய்கிறார்கள். அதுபோல் யாரெல்லாம் துன்பம் வருகிறார்களோ அவர்களுக்கு யாராவது உதவி செய்திருக்கிறார்கள். செய்தால் என்ன நடக்கும்? ஏழு பிறவியானாலும் அந்த செய்தியை செய்த உதவியை அவர் மறக்க மாட்டார் அப்படிங்கிறார். ஒருத்தர் துன்பப்படுறார், அந்த துன்பத்தை நாம் போக்குறோம் அப்படின்னு சொன்னாக்க, இந்த உதவியை அவர் பெற்றார் இல்லையா, அவர் ஏழு ஜென்மமானாலும் நம்மளை மறக்க மாட்டார் அப்படிங்கிறார் வள்ளுவர். எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தம் கண் விழுமம் துடைத்தவர் நட்பு. இதுதான் செய் நன்றி அதிகாரம், செய் நன்றி அறிதல்ங்கிற அதிகாரத்தில் சொல்றார். எழுகின்ற ஒவ்வொரு பிறப்புலையும் சரி அதை மறக்க மாட்டாராம். ஒரு ஜென்மத்தில் செஞ்ச உதவி தான், ஒரு ஜென்மத்தில் படிக்கிற கல்வி ஏழு ஜென்மத்துக்கு துணையாக இருக்கும் என்று சொன்னாரே, அதை போல தான் ஒரு பிறக்கின்ற ஒவ்வொரு பிறவிதோறும் அதை மறக்க மாட்டாங்க செய்த உதவியை. இந்த ஜென்மத்துக்கு நான் உன்னை மறக்க மாட்டேன்பா, நீ செய்திருக்கிற உதவி இந்த ஜென்மம் மட்டும் இல்லை, எழுகின்ற பிறவிதோறும் அதை மறக்க மாட்டார்கள். எழுமை எழு பிறப்பும் உள்ளுவர் எண்ணி பார்ப்பர் உள்ளுவர் தம்கண் விழுமம் துடைத்தவர் நட்பு. அதே போல் நாம் ஐம்புலன்களையும் அடக்கிட்டா போதும். எப்படி ஆமை தன்னுடைய ஐந்து உறுப்புகளையும் உள்ளே அந்த ஓட்டுக்குள்ளே அடக்கி கொள்வது போல, ஒருமையுள் ஆமை போல் ஐந்து அடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமா புடைத்து. அடுத்த பிறவி வந்தாலும் சரி, அதிலேருந்து நம்மை காத்து கொள்வதற்கு முடியும். ஐந்து புலன்களை நாம் அடக்கிக் கொள்ள வேண்டும் என்று அடக்கமுடைமையிலே அவர் சொல்வார். அதற்கடுத்தது பொச்சாவாமைன்னு அதிகாரம் இருக்குது. மறந்து போகிறது அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த மறதி பெரும் கெடுதி. நல்லதெல்லாம் செய்யணும்னு நினச்சிட்டு மறதியினால் செய்யாமல் போனாலும் கூட அது ஒரு குற்றம் தானே. உயர்ந்தோர் எத்தனையோ நூல்களை எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த நூல்கள் சொல்கிற வழியில் நடக்கணும். நம்முடைய செயலும் அப்படித்தான் இருக்கணும். குறிப்பாக அரசனுக்குன்னு சில செயல்கள் உண்டு. அரசன் அந்த செயல்களை செய்யாமல் போனால் அது அவனுக்கு மிக பெரும் கேடு. அரசனுக்குன்னு சில செய்திகளை எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள், செயல்கள்னு சொல்வார். பரிமேலழகர் அதற்கான செயல்கள் என்னென்னங்கிறது பட்டியல் கூட போட்டு காட்டுகிறார். அந்த பொச்சாவாமி அதிகாரத்தில் அரசனை மறக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு புகழ்ந்தவை போற்றி செயல் வேண்டும். உயர்ந்த நூல்கள் எவையெல்லாம் எதெல்லாம் சிறந்ததுன்னு போற்றி சொல்லியிருக்கிறதோ அதன்படி நாம் மறக்காமல் செய்யணும். என்னெல்லாம் செய்யணுங்கிறதுக்கு சொல்கிறார். மூவகை ஆற்றலாம், அது ஒரு செயலாம். மூவகை ஆற்றல். நால்வகை உபாயம், இதுவும் செயல். நான்கு வகை உபாயம். ஐவகை தொழில், அறுவகை குணம். இதையெல்லாம் நம்ம கரெக்டாக செஞ்சணும், சரியாக செஞ்சிடணும். என்னென்ன மூவகை ஆற்றலுக்கு அறிவு, ஆண்மை, பெருமை, இந்த மூன்று ஆற்றல் நமக்கு வேண்டும். அதற்கடுத்து நான்கு வகை உபாயம், அதை தான் நமக்கு வந்து சாமதான பேத தண்டம் என்று சொல்வார்கள். இதுக்கு பிறர்க்கு அந்த அரசனாக இருந்தால் யார் யாருக்கு பொருள் கொடுத்து அந்த காரியத்தை சாதிக்கணுமோ அந்த பொருள் கொடுத்தால் அது காரியத்தை சாதிச்சுக்கணும். இன்சொல், நல்ல சொற்களை சொல்லி பெரிய சிக்கல் இல்லாமல் செய்து கொள்ள வேண்டும். பொருள் கொடுத்தல், அதற்கடுத்தது இன்சொல் சொல்லுதல். அதுக்கப்புறம் சில நேரங்களில் வேறுபடுத்த வேண்டியிருக்கும். இரண்டு எதிரிகள் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள் என்றால் அவர்களை பிரிக்கணும். அப்படி பிரித்தலுக்கு பேர் வேறுபடுத்தல். அதுக்கு அடுத்தது தண்டம்னா ஒருத்தல், தண்டித்தல். இந்த இந்த நான்கு வகை விஷயங்களையும் அவன் செய்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு ஐவகை தொழில் இருக்குது. பொருள், கருவி, காலம், வினை, இடம். இதை அவன் சரியாக பின்பற்றி செய்ய வேண்டும். ஆறு வகை குணம் இருக்குது. இது எல்லா இடத்துலையும் இருக்குது, எல்லா அரசரும் செய்யக்கூடியது தான். இன்று நாட்டை ஆளுகின்ற எல்லா நாட்டில் இருக்கக்கூடிய அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர் தலைவர்களும் இதெல்லாம் பின்பற்றக்கூடிய ஒன்று தான். நட்பு ஆக்கல், யாரெல்லாம் நட்பு ஆக்கி கொள்ள வேண்டுமோ அவர்களையெல்லாம் நாம் நட்பாக்கி கொள்ளுதல். அதுக்கப்புறமா ரெண்டு பேர் இருக்கிறாங்கன்னா அந்த ஒரு நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ரெண்டு பேரை கூட பிரிக்கலாம். அண்ணன் தம்பியாக இருக்கலாம், அவர்களை பிரிக்கலாம். அது பகையாக்கல். நட்பாக்கல் தெரிந்து வைத்திருக்க வேண்டும் அரசன். பகையாக்கலை செய்த செய்வதற்கு திறன் உடையவனாக இருக்க வேண்டும். பிறகு போர் போக வேண்டும் என்று சொன்னால் மேலே செல்லணும், மேற்சென்று வேணும். இல்லை போருக்காக காத்திருக்க வேண்டிய நிலை இருக்குது, அதற்குன்னு ஒரு நேரம் வரட்டும், அப்போ தான் அதை அந்த போரை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்றால் இருத்தல், காத்திருக்கின்ற ஒரு பணியையும் அரசன் செய்ய வேண்டும். எதிரியாக இருந்தால் பிரித்தலும் செய்யணும். சேர்க்க வேண்டியவர்களை சேர்த்து அரவணைத்து செல்ல வேண்டும். பிரித்தல், கூட்டல் என்று சொல்லக்கூடிய இந்த ஆறு குணங்களையும் மறவாது செய்ய வேண்டும் அரசன் என்று உரையாசிரியர்கள் சொல்வார்கள். புகழ்ந்தவை போற்றி செயல் வேண்டும். அறநூல்கள், அரச நூல்கள், நீதி நூல்கள் என்னவெல்லாம் சொல்கின்றனவோ அதன்படி அப்படி புகழ்ந்து உரைத்த அந்த நூல்கள் சொல்கின்ற முறையில் மறவாது அதை பின்பற்றி செய்ய வேண்டும், போற்றி செயல் வேண்டும். செய்யாது இகழ்ந்தார்க்கு, அப்படி செய்யாமல் விட்டுவிட்டால் எழுமையும் இல், ஏழேழு பிறவியும் பெரிய நன்மை கிடைக்காது. நல்ல பிறப்பாக அந்த ஏழு ஏழு பிறப்பும் அமையாமல் போய்விடும் என்று அந்த இடத்துல எழுமையை சொல்கிறார். அதற்கு பிறகு அறிவாளிகள் இருக்கிறார்கள், அறிவு குறைந்தவர்கள் இருப்பார்கள். இப்போ ஒருத்தன் ஒரு தப்பு செஞ்சிட்டான், ஏதோ ஒன்று, அதனால் அவன் நரகத்துக்கு போவான் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. ஒரு பாவம் செஞ்சிட்டான், இப்படி ஒரு பிறவியில் பாவ நரகத்துக்கு போயாச்சு, அடுத்த பிறவி திரும்பவும் நரகத்துக்கு போயாச்சு, அடுத்த பிறவி திருப்பியும் ஒரு நரகத்துக்கு போயாச்சு. இப்படி ஏழு பிறவியில் ஒருவன் நரகத்தையே அனுபவிக்கிறான்னா அது எவ்வளவு பெரிய கொடுமையாக இருக்கும். அந்த ஏழு பிறவியில் பெறக்கூடிய அந்த நரக வேதனையை அறிவு இல்லாதவர்கள் ஒரு பிறவியிலேயே பெற்று விடுவார் என்கிறார். ஒருமை செயலாற்றும் பேதை, ஒரே பிறவியிலேயே அந்த ஏழு பிறவிக்கு செய்ய வேண்டிய அந்த நரக வேதனையை செய்து கொள்வானா. ஒருமை செயலாற்றும் பேதை எழுமையும், எப்போ அந்த ஏழு பிறவிலும் தான் புக்கு அழுந்தும் அலறு. அலறுனா நரகம். ஏழு பிறவியில போய் சேர வேண்டி நரகத்துக்கு போய் அனுபவிக்க வேண்டிய அந்த துன்பங்களை எல்லாம் பேதையானவன் ஒரு பிறவிலேயே தானே செய்து கொள்வான். இப்படி ஏழு என்கிற எண்ணை ஏழு ஏ ஆறு முறை சொல்கிறார். இந்த ஏழு பிறவியில வள்ளுவருக்கு நம்பிக்கை இருப்பதை பார்க்கிறோம். அதற்கடுத்தது எட்டு என்கிற எண்.
இந்த எட்டு என்கிற எண்ணை எண் என்று மூன்று சுழின்னு போட்டு நாம் சொல்லுவோம். எண், எண்ணுதல்ங்கிற ஒரு பொருள் இருக்குது, அது வேறொரு பொருள். எண் என்பதற்கு எளிமைன்னு ஒரு பொருள் இருக்குது, அது ஒரு வேறொரு பொருள். எட்டு என்கிற எண்ணை குறிப்பதற்கும் எண் என்கிற ஒரு சொல் உண்டு. இந்த எட்டு என்ற எண்ணை குறிக்கிற அந்த ஒரு சொல் ஓரிடத்தில் மட்டுமே அவர் பயன்படுத்தியிருக்கிறார். ஒன்பதாவது குறளில் அது வருகிறது. கோளில் பொறியில் குணமிலவே எண் குணத்தான் தாளை வணங்காத் தலை. இறைவனை வணங்கணும். இறைவனை வணங்குவது கடமை வள்ளுவருடைய பார்வையில். அதனால்தான் தாழ் சேர்ந்தார்க்கு என்று பல இடங்களில் சொல்வார். மலர் அடி என்பார். இப்படி பாதத்தை தழுவுத தொழுதல் என்பது வேண்டும் என்பதற்கு கடவுள் வாழ்த்து அதிகாரத்தில் நம்ம பல இடங்களில் அவர் சொல்வதை பார்க்கலாம். இந்த தலையோட நோக்கம் இறைவனுடைய பாதங்களை வணங்குதல் தான். இது வணங்கலைன்னா இது எப்படிப்பட்டதாக இருக்குன்னா, ஐம்பொறிகள் செயலில்லாமல் இருந்தால் எப்படி, அதுபோல கோளில் பொறியில் அதற்குண்டான குணமும் இல்லை. எப்போ என் குணத்தானாகிய அந்த இறைவனுடைய திருப்பாதங்களை பற்றாது இருந்தால், தலை வணங்காது இருந்தால். அப்போ இறைவனுக்கு எட்டு குணங்கள் அப்படிங்கிறார். இந்த எட்டு குணங்கள் எவை எவை என்பதில் உரையாசிரியர்கிட்ட மாறுபட்ட கருத்து இருக்குது. பரிமேலழகர் இறைவனுக்கான எட்டு குணங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது சைவ சமயத்தை சிவனோடு சேர்த்து சொல்வதாகவும் சொல்வார்கள். அந்த எட்டு குணங்கள் எவை அப்படின்னா, ஒன்று தன் வயத்தன் ஆதல், தூய உடம்பினன் ஆதல், இயற்கை உணர்வினன் ஆதல். இந்த மூன்று குணங்கள் ஆதல்ல சொல்றாரு. தன் வயத்தன் ஆதல், தூய உடம்பினன் ஆதல், இயற்கை உணர்வினன் ஆதல். அதுக்கு அடுத்தது முற்றும் உணர்தல். எல்லாத்தையும் அவன் தெரிஞ்சவனாக இருப்பான். முற்றும் உணர்தல். அதற்கு பிறகு இயல்பாகவே பாசங்களின் நீண்டுதல். பாசம்னா பற்று. இயல்பாகவே அவன் பற்றுகளிலிருந்து விளங்கியவன். அதனால தான் பற்றுக பற்றற்றான் பற்றினைன்னு அந்த இடத்துல சொல்வார். அவன் பாச பந்த பாசங்களிலிருந்து விலகியனா இருப்பான். இயல்பாகவே பாசங்களின் நீங்குதல். அதற்கு பிறகு அவன் மிக பெரும் ஆற்றல் உடையவன். அதனால் அவன் பேர் அருள் உடைமை, அவன் அருள் உடையவனாக இருப்பான். வரம்பில் ஆற்றல் அல்லது முடிவு இல் ஆற்றல் உடையவனாக இருப்பான். வரம்பே இல்லாத இன்பம் உடையவனாகவும் இருப்பான்னு எட்டு குணங்கள்.
இறைவனுக்கு சார்த்தி சொல்கிறார். இறைவன் எட்டு குணங்கள் உடையவன். அரசனாக இருந்தால் ஆறு உறுப்புகளை கொண்டவனாக இருக்கணும். ஏழு ஏழு பிறப்பில் நாம் என்னென்னலாம் செய்து கொள்ள வேண்டும்? கல்வி கற்க வேண்டும். ஐம்புலன்களை அடக்கி ஆண்டால் ஏழு பிறவியும் நல்லது நடக்கும். ஏழு பிறவியிலே நரகத்துக்கு போய் அனுபவிக்க வேண்டியதை முட்டாள் செய்து விடுவான். அதனால் நீ முட்டாளாக இருக்காதே என்று சொல்லும். அரசன் அவனுக்குண்டான செயலை சரியாக செய்யணும். அதற்கு உயர்ந்த நூல்கள் சொல்லியிருக்கின்றன, அறநூல்கள் சொல்லியிருக்கின்றன. அரசாட்சி செய்ய வேண்டிய ஆட்சியியல் நூல் என்ன சொல்லியிருக்கின்றன என்பதை அறிந்து மறவாது அதை அவன் செய்ய வேண்டும் என்று வள்ளுவர் வரிசைப்படுத்தி சொல்கிறார். இப்படி ஆறு ஏழு எட்டு என்கிற எண்களை தொடர்ந்து மிகச்சிறப்பாக வள்ளுவர் கையாண்டிருக்கிறார். அவர் சொல்கின்ற அந்த கருத்துக்களை ஊன்றி கவனித்தால், அவர் சொல்கின்ற அந்த பாதையிலே நடந்தார், வள்ளுவர் சொல்கின்ற அந்த சிந்தனைகளை எல்லாம் நாம் சிந்தித்து பார்த்தால் நம்முடைய வாழ்க்கையும் சிறப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். நல்ல நெறியில நாமும் வாழ்வோம். ஏழு ஏழு பிறப்புக்கும் நாம் நல்லதை செய்தவர்களாக நம்மை ஆக்கிக் கொள்ளலாம். வணக்கம்.